என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
இதுதான் கடைசி கிராம சபை கூட்டம். மாநகராட்சியுடன் இணைக்கப்படும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கிராம சபை கூட்டத்தில் கண்கலங்கி நிகழ்ச்சி. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் பூந்தமல்லி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பாரிவாக்கம், நசரத்பேட்டை, அகரமேல் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. பூந்தமல்லி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஊராட்சிகளில் சில ஆவடி மாநகராட்சியுடன் இணைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவர்கள் கிராம சபை கூட்டத்தில் நெகிழ்ச்சியுடன் பேசினர். அகரமேல் ஊராட்சியில் பூந்தமல்லி ஒன்றியக்குழு பெருந்தலைவர் பூ we Jayakumar தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் ஊராட்சியில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டப்பணிகள் குறித்து விளக்கி பேசினார். பொதுமக்களிடம் குறைகள் கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக் கொண்டார். அகரமேல் ஊராட்சியில் விளையாட்டு உபகரணங்களை ஒன்றியக்குழு பெருந்தலைவர் ஜெயக்குமார் வழங்கினார். பாரிவாக்கம் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் தணிகாச்சலம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை ஒழிக்கும், அவர்களை பாதுகாக்கும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். மேலும் சிறப்பாக பணியாற்றிய தூய்மை பணியாளர்களுக்கு பரிசும் பாராட்டும் வழங்கி கௌரவப்படுத்தப்பட்டனர். தொடர்ந்து பேசிய ஊராட்சி மன்ற தலைவர் தனியா செல்வம் பேசும்போது, இதுவரை ஒரு குடும்பம் போல நாம் அனைவரும் கடந்த பத்து ஆண்டுகளாக இணைந்து செயல்பட்டோம். தற்போது இந்த பாரிவாக்கம் ஊராட்சி மாநகராட்சியுடன் இணைக்கப்படுவதாக தகவல் வந்துள்ளது. இது நமது ஊராட்சியின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உதவும் என திட்டமாகும். அதற்கு தகுந்தாற்போல நமது கிராம மக்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். வீடு, நிலம் குறித்த ஆவணங்களை முறையாக பராமரித்து வைத்துக் கொள்ளுங்கள். முன்பு ஊராட்சி மன்றங்களே தங்கள் பகுதிக்கு தேவையானவற்றை முடிவு செய்து நிறைவேற்றி வந்தன. மாநகராட்சியுடன் இணையும் போது அப்படி இருக்காது. தற்போது நடைபெற்று வரும் இந்த கிராம சபை கூட்டம்தான் கடைசி கூட்டமாகும். இத்தனை காலம் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கண்கலங்க நிகழ்ச்சியுடன் கூறினார்.
நடத்தலாம், நடத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் இல்லை. இந்த எல்லாத்துக்கும் வந்து கலந்துக்கினீங்க, என்னை ரொம்ப உற்சாகப்படுத்துனீங்க. எல்லாருக்கும் சந்தோஷம், நன்றி. ஆமாம், இது இந்த பயணம் வந்து பத்து வருஷம் எப்படி போச்சுன்னே தெரில. அவ்வளோ அழகாக போச்சு. எல்லாம் உங்களோட ஒத்துழைப்பு தான். நான் அதனால மனமார உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இது இது மறக்க முடியாத ஒரு தருணம் தான். ஏன்னா இந்த ஊராட்சியாக தொடர்ந்தாக்கா வாய்ப்புகள் இருக்கலாம். வார்டு நம்பர்களுக்கோ தலைவருக்கோ வாய்ப்பு. ஊராட்சி தொடராத பட்சத்தில் நகராட்சி தான்ன்ற மாதிரி, மாநகராட்சின்ற மாதிரி கன்ஃபார்மாக சொல்லியிருக்கிறாங்க. அது ப்ரொஃபஸலாக ஓரளவுக்கு தொண்ணூறு பர்சன்ட் அப்படிதான்ற மாதிரி இருக்கு. இன்னும் அதிகாரப்பூர்வ ஸ்ட்ராங்கான அறிவிப்பு இல்லை. இருந்தாலும் நம்ம அதுக்கு எல்லாத்தையும் மாற்றிக்கணும். இதில் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஊராட்சியில் இருக்கும்போது என்கிட்ட நான் என்னாலும் செஞ்சு சொல்லி செஞ்சுக்கலாம், எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். ஆனால் நகராட்சி மாநகராட்சி ஆகும்போது எல்லாமே கரெக்டாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது, பயன்படுத்திங்க. ஆன்லைனில் எல்லாருக்குமே அப்ரூவல் வாங்குற மாதிரி ஒரு சிஸ்டத்தை சிஎம் ஓப்பன் பண்ணி கொடுத்துக்கிறாரு. தலைவராலேயோ இதுவாலேயோ போகக்கூடாது. ஏன்னா இந்த இது மாறுதுன்றதுனால ஆன்லைனில் பண்ணதுனால ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரையும் நீங்களே ஆன்லைனில் நீங்களே ஃபீஸ் கட்டி, ஃபீஸ் கொஞ்சம் அதிகம். நாங்கள்லாம் வந்து கம்மியாக போடுவோம். எங்களுக்கு நீங்கள் இப்போ அதிகமாக வரோம், அது போட்டு கட்டி எல்லாரும் ஒரு அப்ரூவல் வாங்கி வச்சுங்க, வீட்டுக்கு நல்லது.
ஆனாதான் வரி கட்ட முடியும். மாநகராட்சி ஆகுது, மாநகராட்சியில் சிஸ்டமேட்டிக்லாம் வேற. இங்க வந்து என்ன தலைவர் அதான் எதோட சொல்லி ஏமாற்றி பண்ணிடலாம், அங்க பண்ண முடியாது. அப்படி மாறிச்சுன்னா நீங்க எல்லாம் அதுக்கு தயாராகிடுங்க. இதுல நிறைய வச்சு பிடிச்சிங்க வந்தது எதுன்னாக்கா என்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கு வந்து ஜனங்களுக்கு கொடுக்க முடியல, அதனாலதான் வாழ்வாதாரம் நல்லா இருக்குதுன்ற மாதிரி தான் இழுத்து பிடிச்சி நாங்களும் மனுலாம் கொடுத்தோம், ஊராட்சியவே இருக்கணும் எங்கள் ஊருன்னு சொல்லி. அப்படி இப்போ மாநகராட்சி ஆகும் பட்சத்தில் இந்த என்ஆர் என்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கு தான் அது இதெல்லாம் தான் தடைப்படும், எல்லாமே வேற மாதிரி ஆகும். அதனால எல்லாருக்கும் ரெடி ஆகிடுங்க. இப்போவே இருக்கிற ஒரு ரெண்டு மூணு மாசத்துல இந்த பட்டா வாங்குறதோ, இந்த உங்களுக்கு ஆதாரத்துக்கு என்னென்ன குழா குடிநீர் இது எல்லாத்தையும் இணைப்பு எல்லாத்தையும் ஸ்ட்ராங் பண்ணி எல்லாத்தையும் எவிடன்ஸ் ஆக்கி ஆன்லைனில் பண்ணீங்க. வீட்டு வரி இல்லாம கூட இனிமேட்டு நீங்கள் இங்கே வந்து கட்டணும்னு அவசியம் இல்லை, ஆன்லைனில் நீங்களே கட்டிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு முறை கட்டி முடிச்சிங்கன்னா ஆன்லைனில் நீங்களே கட்டிக்கலாம். இது ரொம்ப சந்தோஷமான நாள். எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்லா பண்ணீங்க. அதனால இந்த இது முடிஞ்ச உடனே உணவு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அது எல்லாருக்கும் ச உணவு கொடுத்து கொடுக்குறேன். கிர்ஜி குருமா ரெடி பண்ணியிருக்கிறேன். இருந்து பொறுமையாக சாப்பிட்டு போங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.